வணக்கம் நண்பர்களே. நான் முதல்ல என்னை பற்றிய ஒரு தன்னிலை விளக்கத்தை சொல்கிறதுக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன். காரணம் என்னென்ன, என்னுடைய உடல் நல தளர்வு மற்றும் மனதளவில் தளர்ந்து போயிருந்ததுக்கெல்லாம் காரணம் நான் உடல் நலம் இல்லாமல் இருந்தது தான். அலோபதிக் டாக்டர்கள் கைவிட்டாங்க, மற்ற டாக்டர்களும் கைவிட்டாங்க. அந்த நிலைமையில தான் டாக்டர் எம்.எம். அமீன் அப்படிங்கிற டாக்டரை, யுனானி டாக்டரை சந்தித்தேன். அவர் நான் தேவி பத்திரிகையில் துணை ஆசிரியராக பணியாற்றிய போது அவருக்கும் எனக்கு நல்ல தொடர்பு இருந்தது. அவர் அந்த இடைப்பட்ட காலத்தில் நான் மறந்திருந்தேன். ஏதோ ஒரு எதிர்ச்சியாக அவர்கிட்ட போய் சந்தித்து என்கிட்ட இந்த மாதிரி இருந்த நோயை பற்றி சொன்னேன். நோய் என்னென்னா சோரியாசிஸ்னு ஒரு வகையான நோய். அது காலம் பூரா இருக்கும் அப்படின்னு சொல்லி அலோபதிக் டாக்டர்லாம் சொல்லி மருந்துகளை கொடுத்து கொண்டிருந்த காலகட்டம். மனவருந்தி நான் வெளியே போகாமல் இருந்தேன். அப்போ தான் அவர் என்னை அவர்கிட்ட நான் போனேன். 20 நாள் உங்களை குணப்படுத்தி காட்டுறேன், மனசில் எந்த விதமான இதுவும் வச்சுக்காதீங்கன்னு சொல்லி எனக்கு ட்ரீட் பண்ணார். இன்றைக்கி முழு அளவில் நான் குணம் பெற்று மனதளவில் தைரியமும் ஊக்கமும் உடலளவில் நல்ல தேர்ச்சியும் பெற்றிருக்கேன். அவருக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்து கொண்டு நான் சொல்ல ஆரம்பிக்கிறேன். கேம் சேஞ்சர் ஃபஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்குது, செகண்ட் ஹாஃப் எக்ஸலண்ட். இப்படி திரைப்பட புள்ளிகள், அதாவது ட்ரேட் அனலிஸ்ட்னு சொல்லுவாங்க, அந்த வர்த்தக சம்பந்தம் அந்த பார்க்குறவங்க, சினிமா வர்த்தக சம்பந்தமான நிகழ்ச்சிகள் அதெல்லாம் பார்த்து அவங்களுக்கு சொல்லுவாங்க, நீங்கள் இந்த மாதிரி இருக்குது, ஏதாவது வாங்கலாம் அப்படின்னு ஒரு ஆலோசனை சொல்லக்கூடிய ஒரு குழு நிறையா பேர் இருக்காங்க, தனித்தனியாக இருக்காங்க. அவங்க சொன்ன கருத்து தான் இது. ஃபஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்கு, குட். செகண்ட் ஹாஃப் எக்ஸலண்ட். அவங்க சொன்ன வார்த்தை இது, குட் எக்ஸலண்ட். இதனால அங்கே இப்போ என்னன்னா புஷ்பா 2 இருக்கு இல்லையா, அது அடிபட்டு போகும்னு அங்கே உள்ள ஆந்திர திரைப்பட உலகத்தினரே அவங்க சொல்கிறாங்க. அதனால தான் சங்கர் இந்த மாதிரி தன்னுடைய சம்பளத்தை உயர்த்தி கேட்கிறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் லைக்காவுக்கு வந்தது. ஏன்னா இப்போ லைக்கா இந்த ட்ரேட் சம்பந்தமான இந்த தொழில் சம்பந்தமானவங்கள்ட்ட எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு நேற்று ஒரு தகவல் சொன்னேன்ல, அதை வச்சு தான் இப்போ நான் சொல்கிறேன். இப்போ அவங்க என்ன தீர்மானத்துக்கு வந்திருப்பதாக சொல்கிறாங்கன்னா, இப்போ கேம் சேஞ்சர் நல்லா வந்திருக்குன்னு சொல்கிறாங்க.
அவர் இஷ்டப்படி படம் எடுக்க விட்டாங்க. சரி, அதே மாதிரி இப்போ சங்கரும் நம்மகிட்ட வந்து நான் படம் எடுத்து கொடுக்குறேன், ஒரு சாங் பண்ணணும், கமல் சார் கால் சீட்டு வாங்கிருங்க, மற்றபடி நான் சம்மந்தப்பட்டதை பிரமாதமாக நான் நடத்தி கொடுக்குறேன், முடிச்சு கொடுக்குறேன்னு சொல்லிட்டார் இல்லையா. அவர் 60 கோடி தானே கேட்குறாரு. அப்போ அதில் நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணிக்கலாம், காம்ப்ரமைஸ் பண்ணி சம்பளத்தை குறைக்கலாம், இல்லை கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தீர்மானத்துக்கு வந்திருக்காங்களாம். அந்த செய்தியை நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். ஆக கேம் சேஞ்சர் வடநாட்டையும் ஒரு கலக்கு கலக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை நமக்கு வந்திருக்கு. அப்படி வந்திருக்குதுன்னா சங்கர், டைரக்டர் சங்கர் பிரமாண்டம். அந்த பிரமாண்டங்கள் வந்து ஏற்கனவே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த அந்த படங்கள் மூலமெல்லாம் அங்கே ரோபோட் மூலமாக போயிருக்கு இல்லையா. அது மேலும் ஆக தமிழ்நாட்டிலிருந்து 2 இயக்குநர்களுக்கு வடநாட்டில் இன்னும் நல்ல பேர் இருக்குது. ஒன்று மணிரத்னம், அடுத்து நம்ம டைரக்டர் சங்கர். அடுத்து இன்னொரு செய்தி, இப்போ விடுதலை 2 டைரக்டர் வெற்றிமாறனுக்கு ஒரு தோல்வி படம்னு தான் சொல்லணும். இப்போ கிட்டத்தட்ட 40 கோடி ரூபாய் நஷ்டம் அந்த படம். அந்த 40 கோடி நஷ்டங்கிறத தயாரிப்பு தரப்பு வந்து அப்படி வெளியே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வெற்றிமாறன் வந்து குறிப்பிட்ட தேதியில் திட்டமிட்டபடி அவர் பிளான் பண்ணியிருந்தபடி எடுத்து கொடுத்துருந்தாருன்னா இவ்வளவு நஷ்டம் வந்திருக்காது. ஆனால் அவர் அதற்கு மேலே அதிகமான நாட்கள் எடுத்துக்கிட்டாரு. அதுவும் போக அவருக்கு இந்த செகண்ட் பார்ட்டுக்காக 20 கோடி ரூபாய் நாங்கள் கொடுத்துருக்கோம் சம்பளமாக. ஏற்கனவே எடுத்து வச்சிருந்ததில் 60% படத்தை தான் இதில் யூஸ் பண்ணியிருக்காங்க. மறு ரீஷூட், அதாவது செகண்ட் பார்ட்டுக்காக எடுக்கப்பட்டதுன்னு ஒன்றும் அதிகமான காட்சிகள் இல்லை. ஆனால் அவர் அதிகமான நாட்களை எடுத்துக்கிட்டார். இதனால எங்களுக்கு பெருத்த லாபம் இல்லை, நஷ்டம். அதாவது ஃபஸ்ட் பார்ட்டில் எடுத்த லாபத்தையும் இந்த செகண்ட் பார்ட் நஷ்டம் அடித்து தள்ளிடுச்சு. அதனால் எந்தவித லாபமும் இல்லாமல் நாங்கள் நஷ்டத்தில் இருக்கோம். 40 கோடி நஷ்டம்னா அதுக்கு வட்டி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் எவ்வளோ இதாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இந்த அப்படி என்ன ரிசல்ட், அந்த கலெக்ஷன் அதை பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த செகண்ட் பார்ட்டுக்கு 70 கோடி செலவு பண்ணியிருக்காராம். அதாவது மற்ற ஆர்டிஸ்டுகளுக்கும் சம்பளம் கொடுக்கணும்ல, எக்ஸ்ட்ரா கொடுக்கணும், அந்த இதெல்லாம் சேர்த்து சம்பளம் 70 கோடி ஆகியிருக்கு. இதில் தமிழ்நாடு தியேட்டர் வருமானம் எப்படின்னு சொன்னால் டிஸ்ட்ரிபியூஷன் முறை தான். 10லேருந்து 12 கோடி வரும் டிஸ்ட்ரிபியூஷன் முறையில். சரி, அடுத்து வெளிநாட்டுக்கு இது இந்த ஆந்திரா, கேரளா, கர்நாடகா அண்டு வெளிநாட்டு இதெல்லாம் சேர்த்து எவ்வளோ வரும் அப்படின்னா, அது வந்து மினிமம் கேரண்டி அப்படிங்கிற முறையில் தான் நாங்கள் கொடுத்துருந்தோம் அந்த படத்தை. அதில் வந்து எங்களுக்கு கிட்டத்தட்ட 16 கோடி ரூபாய் வருது. ஆக எங்களுக்கு பெருத்த இழப்பு. ஆகவே இந்த கணக்குப்படி பார்த்தா எங்களுக்கு 40 கோடி ரூபாய் நஷ்டம் வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெற்றிமாறன் இயக்கிய படங்கள்லேயே நஷ்ட கணக்கு காட்டுற படம் இதுவாகத்தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு தகவலை சொல்லிடுறேன். அடுத்து கீர்த்தி சுரேஷ். இப்போ அவங்க வந்து பேபி ஜான்னு ஒரு படம் எடுத்தாங்க. இந்த பேபி ஜான்ங்கிற படம் வந்து இந்தி படம். அந்த இந்தி படம் ஃபெயில் ஆயிடுச்சு. இந்த ஃபோட்டோகிராஃபர்கள்லாம் மறைஞ்சிருந்து படம் எடுப்பாங்க. அவங்கள வந்து பாப்பரசிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாப்பரசிகள் என்ன செஞ்சாங்க, இந்த சில ஃபோட்டோக்களை எடுத்து அதுக்கு ஒரு கேப்ஷன் கொடுத்தாங்க. என்ன கேப்ஷன்னா, கிருத்தி தோசா அப்படின்னு, KIRTI Kirti dosa அப்படின்னு கீர்த்தி சுரேஷ் படத்தை போட்டு. இது அந்த அம்மாவுக்கு ரொம்ப கோபத்தை கொடுத்துருச்சு. திருமதி கீர்த்தி சுரேஷ் என்ன பண்ணாங்கன்னா, என் பேர் KIRTI Kirti இல்லை, கீர்த்தி சுரேஷ், KEERTHI Keerthy Suresh. அதுவும் போக நான் தோசா இல்லை, ஏன் தோசை நல்லா தானே இருக்கும், இந்த மாதிரியெல்லாம் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு கோபமாக பதிவு போட்டிருக்காங்க. அது இப்போ இன்றைக்கி அங்கே நார்த்துலேயும் நம்ம சவுத்துலேயும் இப்போ அது கொஞ்சம் பேசப்பட்டு வருது. அதையும் ஒரு குறிப்பாக ஒரு செய்தியை சொல்லிவிட்டு பிக் பாஸ் 8 சம்மந்தமாக ஒரு செய்தி சொல்லிக்கிறேன். நேற்று வந்து சனிக்கிழமை அந்த ஜாப்ரியை, அவர் பேர் எனக்கு சரியாக தெரியலை, அவரை வெளியேற்றிட்டாங்க. அந்த வெளியேற்றினதுக்கு முன்னால் ஒரு சின்ன சம்பவம் நடந்திருக்கு. இவர் வந்து விஜய் சேதுபதினால அந்த ஹோஸ்ட் பண்ணுறாருல, அவர் விஜய் சேதுபதினால ஆதரிக்கப்படுறவருங்கிற ஒரு பேர் ஏற்கனவே இருக்குது. அந்த ஜெயப்பிரியை அவன் அந்த உள்ள என்ன பண்ணுறாருன்னா, இவருடைய சலுகையை பயன்படுத்திக்கிட்டு அந்த நடிகர்கள் அந்த கண்டஸ்டன்ட்டுகள்கிட்ட எல்லாம் ரொம்ப கொஞ்சம் மோசமாக நடந்துக்கிடுவாராம். மோசமாக நடந்துக்கிட்டு வாலண்டியராக பெண்கள் மேலே கை போடுறது இந்த மாதிரி எல்லாம் இது பண்ணுவாராம். இப்போ உங்களை இந்த எல்லாரும் பெற்றோர்கள்லாம் பார்க்க வந்தாங்கல்ல, அந்த பார்க்க வந்த சமயத்தில் இது பற்றி குறை சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த குறைய வந்து அது வெளிப்படுத்தலை அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. இந்த நிலைமையில் இந்த ஜாப்ரி வந்து மற்ற கண்டஸ்டண்டெல்லாம் ரொம்ப கண்ணா புண்ணான்னு பேசிக்கிட்டு ஒரு மட்டமான வார்த்தைகளை பேசிக்கிட்டு இருக்கிறத கேட்ட பிக் பாஸ் என்ன பண்ணிட்டாருன்னா, நீ வரம்பு மீறி பேசுகிற, இது இங்கே அலோவ் பண்ண முடியாது, அனுமதிக்க முடியாது, ஆகவே நீ உடனடியாக ஷோவை விட்டு வெளியேறு அப்படின்னு சொல்லி எச்சரிக்கை விட்டு வெளியேற்றிட்டார். ஆனால் அது நீங்கள் பார்த்தது அது இருக்காது. இப்போ நான் தொடர்ந்து இதை பார்க்கறது இல்லை, இருந்தாலும் பார்த்தவர்கள் சொன்னதையும் இப்போ நமக்கு கேட்ட செய்திகளை வச்சு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அப்போ அங்கே இருந்த நம்ம விஜய் சேதுபதி நேற்று அவர் அந்த இது பார்ட்டிசிபெண்ட்டில் அவர் தானே ஹோஸ்ட்டு, அவர் இருந்து என்ன சொன்னாராம், இந்த மாதிரி நான் இருக்கும் பொழுது இந்த அவனை வெளியேற்றாதீங்க, அவனா வெளியே, நீங்களாம் வெளியேற்றிருங்க, நான் இருக்கிற நிகழ்ச்சியில் வெளியேற்றாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ அதெல்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, இதெல்லாம் கட் ஆயிடுச்சு. இதெல்லாம் எடுக்கும்போது நடந்த சம்பவங்கள், சீன், அந்த நிகழ்ச்சி நடந்துக்கிட்டு இருக்கும்போதே காட்சிகள் எடுக்கப்படும். அதில் அப்போ பேசுனதெல்லாம் ஆபாசமாக பேசுனதெல்லாம் பதிவாக இருக்குது. அதை கண்டு தான் அவர் வெளியேற்றிருக்கிறாரு. அப்போ அந்த நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருந்திருக்காரு விஜய் சேதுபதி. இது இந்த மாதிரி பிக் பாஸ் வெளியேற்றினது இவர் பிடிக்கலை. அதாவது நான் தொகுத்து வழங்குறேன்ல, அன்னைக்கே வெளியேற்ற வேண்டாம், நாளைக்கு மறுநாள் இந்த மாதிரி வெளியேற்றலாம் அப்படின்னு ஒரு தகவல் சொன்ன மாதிரி ஒரு நியூஸ் இது இருக்குது. அதெல்லாம் கட் பண்ணிட்டாங்க. கட் பண்ணிவிட்டு அவரை அப்படியே வெளியேற்றிட்டாங்க. வெளியேற்றிட்ட பிறகு அந்த பையன் வந்து இந்த மாதிரி நான் பிக் பாஸை எதிர்த்து வெளியேற்றப்பட்டதுனால நாளடைவில் என்னை கூப்பிட மாட்டாங்களா, விஜய் டிவி செய்திகளெல்லாம் என்னை கூப்பிட மாட்டாங்களா, புறக்கணிப்பாங்களா, அப்போ நான் வாழ்க்கைக்கு என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி பயந்துருக்கான். அப்போ பயந்தவனுக்கு விஜய் சேதுபதி ஆறுதல் சொல்லி, என்னுடைய படங்கள் எல்லாம் உனக்கு சான்ஸ் தர்றேன், சான்ஸ் வாங்கி தர்றேன், மற்றும் வெளியே உன்னை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்தாராம். இது வந்து கட் பண்ண வெர்சனில் இருக்கிற செய்திகள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நான் அதை நேர பார்த்ததில்லை, யாரும் நேர பார்த்துருக்கவும் முடியாது. ஆனால் இந்த சம்பவம் நடக்கும்போது உள்ளே இருந்தாங்கல்ல, அது அப்படியே வெளியே கசிஞ்சிருக்கு. இந்த கசிஞ்சதுனால இந்த மாதிரி இந்த செய்தியை நான் உங்களுக்கு சொல்கிறேன். கசிஞ்ச செய்தி எனக்கு வந்தது. அதனால் பிக் பாஸுக்கும் விஜய் சேதுபதிக்கும் ஒரு உரசல் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற செய்தி எனக்கு கிடைச்ச உடனே நான் என்ன செஞ்சேன், மறுபடியும் வந்து விஜய் சேதுபதியுடைய தரப்பு, பிக் பாஸ், அந்த விஜய் டிவி, இந்த ரெண்டு தரப்பு விசாரிச்ச கேட்டேன். விஜய் சேதுபதி தரப்பில் சிரித்தாங்க. விஜய் டிவி தரப்பில் என்ன சொன்னாங்கன்னா, இது என்ன சார் புதுசாக, இதுக்கு மாதிரி முன்னெல்லாம் நடந்திருக்கு, இது ஒரு கட்டத்தில் இது வெளியே வரும், அது ஒரு ஸ்டண்டு சார் அப்படின்னு சொன்னாங்க. ஆச்சரியமாக இருந்தது. ஸ்டண்டா, உண்மைதானா, இல்லை மறைக்கிறீங்களா என்னான்னு தெரியல. இந்த செய்தியை நான் உங்கள்கிட்ட சொல்லிவிட்டு நன்றி. நாளை சந்திக்கிறேன். வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.